நண்பர்களே வணக்கம் குடியாத்தன் குமரன் இந்த நிறைய லூஸுங்க இப்போது தமிழ்நாட்டில் சுற்ற ஆரம்பிச்சிருச்சுங்க பஸ்ஸில் போகிறாங்கோ சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ஸில் ஒருத்தர் ஒருத்தர் போகிறாரு நம்ம டெட் பாடி கால்களை தேடி அழைகிற டெட் டெட் பாடி பழனிசாமி சுந்தரா டிராவல்ஸ் இந்த இந்த லூஸ் ஒருத்தன் நாற்பது ரூபா பேர் சாவச்சாம்பார் ஒரு கொலைகாரன் விஜய் அவங்க ஒரு பஸ்ஸு அப்புறம் நயனார் நாகேந்திரன் அவர் ஒரு பஸ்ஸு இந்த லூஸ் அன்புமணின்னு சொல்லி அந்த பொட்டி மணிக்கிறான் இல்ல பிராடு பையன் முற்றோக்கி பாடு அந்த அன்பு மணிக்கிறான் அவன் ஏதோ விடியல் மீட்பு பேரணியின் போனான் இவன் முடிச்சுட்டான் தர்மபுரில அவங்க அப்பா ராமதாஸ் நல்லா கேட்டார் என்ன கேட்டாருன்னா என்னடா விடியல் பறிப்பு வச்சு தமிழ்நாட்டில் ஏதோ ஒன்று ரெண்டு இருந்தால் சொல்லிட்டு உடனே முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் செஞ்சு கொடுத்துறாரு என்ன இங்கே விடியல் பறிப்பு வச்சு நீ விடியல் மீட்பு பேரணி போகிறேன் மயிர குடும்பத்துக்கு போகிறேன் ஒரு யோகியனுக்கு பிறந்த ஒரு அயோக்கிய அன்புமணி டாக்டர் ராமதாஸ் சொன்னார் இப்போ இவன் இந்த நூறு நாள் சுத்தனாம் யார் அன்புமணி சுற்றினான் இந்த நூறு நாள் சுத்தத்தில் என்ன பேசணும் அன்புமணி உருப்படியாக சொல்லுங்கள் ஜாதி வன்னீர்களுக்கு திமுக விரோதி வன்னீர்களுக்கு திமுக விரோதி வன்னியர்களுக்கு திமுக விரோதி முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினுக்கு வன்னீர்களை பற்றா பிடிக்காதுன்னு பொய்யா புடுக்கணும் நான் அன்புமணிக்கு சொல்கிறேன் டே படுஸ் வன்னீர்களுக்கு நல்லது பண்ண ஒரே கட்சி திமுக வன்னியர் சமுதாயத்துக்கு நல்லது பண்ண ஒரே கட்சி திமுக ஒரே தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் இன்னைக்கு நமது தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கி வன்னியர்களை எம்பிசி பட்டியில் சேர்த்து இந்த யார் டாக்டர் கலைஞர் எம்ஜிஆர் ஆட்சியில் சுட்டு சாகடித்தாங்க ஆனால் கலைஞர் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தான் எண்பத்தி ஒம்போது வன்னியர்களை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல் மோஸ்ட் பேக் டோர் கிளாஸ் பட்டியலில் சேர்த்து இருபத்தி ரெண்டு பேர் அதிமுக ஆட்சியில் சுட்டு சாகடித்த அந்த இடஒதுக்கீட்டு போராளிகளுக்கு நிதி உதவி வழங்கி உதவி உதவித்தொகை வழங்கி அவங்க குடும்பத்திற்கெல்லாம் வேலை வாய்ப்புகளை முன்னுரிமை கொடுத்து இன்னைக்கு அந்த இருபத்தி ரெண்டு தியாகிகளுக்கு விழுப்புரத்தில் மணிமண்டபம் கட்டினது நமது தேசத் தலைவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய நம்முடைய தலைவர் தளபதி ஸ்டாலின் வன்னியர் சமுதாயத்தினுடைய ஒரு மிகப்பெரிய தலைவர் கோவிந்தசாமிக்கு சிலை வைத்ததும் மணிமண்டபம் கட்டியதும் நம்முடைய தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் எனவே வன்னியர்களுக்கு எல்லா நன்மை வன்னியர்களுக்கு எல்லா நன்மை செய்திருப்பது திமுக திமுக ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமியும் அன்புமணியும் ரெண்டு பேர் சேர்ந்து என்ன ஃப்ராடுவாலை பார்த்தாங்கன்னா ஒரு நாலு நாலு வருஷத்துக்கு முன்னால் போன எம்எல்ஏ எலெக்ஷன் எலெக்ஷன் அறிவிக்கிறதுக்கு நாலு மணி நேரத்துக்கு முன்னால் தேர்தல் கமிஷன் எலெக்ஷன் அறிவிக்கிறதுக்கு நாலு மணி நேரத்துக்கு முன்னால் வன்னியர் சமுதாயத்தை பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கிட்டு கொடுத்துட்டோம் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கிட்டு கொடுத்தாச்சின்னு ஒரு அரசாணை பொய்யான அரசாணையை எடப்பாடி பழனிசாமி தேர்தல் கமிஷன் தேர்தல் அறிவிக்கிறதுக்கு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி வெளியிட்டு வன்னியர்களை ஏமாற்றி வன்னியர்கள் வாங்க வந்து யாருன்னு கேட்டால் ரெண்டு ஃப்ராடுங்க ஒன்று எடப்பாடி பழனிசாமி இன்னொன்று அன்புமணி நம்ம ஆட்சிக்கு வந்தோம் கோர்ட்டுக்கு போனோம் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாம எப்படிறா நீ வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தேன்னு கோர்ட்டில் அதை தள்ளுபடி பண்ணிட்டாங்க இப்போது திமுக வன்னிகளுக்கும் துரோகம் பண்ணிடுச்சுன்னு இந்த பொறுக்கி புறம்போக்கு போய் அன்புமணி பேசுகிறான் ஜாதி பேசுகிறான் வன்னீர்களுக்கு நாங்கள் விரோதி என்றான் வன்னியர்களுக்கு நண்பன் ஒரே கட்சி திமுக கலைஞர் தலைவர் தளபதி ஸ்டாலின் எதிர்காலத்தில் நாளைய முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலித் மக்களை பழிவாங்கிறாங்கன்றே டே தலித்துக்கும் வன்னீர்களுக்கு சண்டை விடுறது யாரா அன்புமணி நீ தான் தலித்துக்கும் வன்னீர்களுக்கும் சண்டை விடுறது யாருன்னு கேட்டால் இவன் அன்புமணி தான் தலித்துக்கும் வன்னீர்களுக்கு சண்டையே விடுறான் இவன் தான் சண்டை விடுறதே அந்த தர்மபுரியில் இளவரசன் காதலர் காதல் பிரச்சனை என்னாச்சு அந்த இள ஒரு வன்னியர் சமுதாயத்தின் பெண்ணும் ஒரு தலித் இளைஞனும் காதலித்ததில் அந்த தலித் இளைஞனை இவனுங்களே கொண்டு போட்டு இவனுங்களே கொண்டு போட்டு அதில் ஜாதி அரசியல் பண்ணி அதில் எம்பி ஆனவன் தான் யாருன்னு கேட்டால் இந்த அன்புமணி இவன் இப்போ நூறு நாள் விடியல் மீட்பு பேரணி போயிட்டு அடுத்து இன்னும் நூற்றி எட்டு நாள் இந்த தூக்கி விசுவட்சன் யாரு இந்த புறம்போக்கம் அன்புமணி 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 சொல்கிறான்டே அன்புமணி நீயே எம்எல்ஏ ஜெயிக்க மாட்டேன் என்னதே நீயே எம்எல்ஏ ஜெயிக்க மாட்டேன் உன்னை செருப்பால் அடிக்கிறது யாருன்னா உங்க அப்பா உன்னை செருப்பால் அடிக்கிறது யாருன்னு கேட்டால் உங்க அப்பா அவனுக்கு அரசியலில் எந்த பக்குவும் கிடையாது அவனுக்கு அரசியலில் எந்த பக்குவும் கிடையாது ஒரு தலைவனுக்கான ஒரு ஒரு மாண்போ ஒரு தலைவனுக்கான ஒரு தகுதியோ அவனுக்கு எதுவுமே கிடையாது என்ன மாதிரி ஒரு யோகியனுக்கு பிறந்த ஒரு அயோக்கியன் எந்த அப்பனாவது என் பேருக்கு பின்னாலும் என் பேர் போடாத சொல்லியிருப்பா யாராவது ஆனால் ராம்தாஸ் சொன்னார் டே அன்புமணி ஒரு அன்புமணின்னு போட்டுக்கோ வேணா என்ஜி வேணா யூஸ் பண்ணிக்கோ தெரிஞ்சோ தெரியாம எனக்கு பிறந்துட்டேன் ஆனால் உன் பேர் பக்கத்தில் ராமதாசன் என் பயன்படுத்த பயன்படுத்தக்கூடாதுன்னு உன்னை செருப்பால் அடிச்சிருந்து யாருன்னு கேட்டா உங்கள் அப்பா யாரு உங்கள் அப்பா டாக்டர் ராமதாஸ் நீ என்னத்துக்காக பிஜேபி குல்பிஎஸ் போய் சப்பினுக்கிறேன் அன்புமணி ஏன்னா நீ மருத்துவக் கல்லூரி ஒதுக்கீட்டு பண்ணதுல நீ கோடிக்கணக்கில் ஊழல் பண்ணியிருக்கிற உன்னை பிடிச்சிட்டான் பிஜேபி கெட்டியா வாத்தா தூக்கி திகார் ஜெயில போட்ட உடனே போய் பிஜேபி குல்பிஎஸ் சப்பினுக்கிறான் இப்போ இவன் திமுக ஒழிச்சிருவானா யாரு இவன் சொல்றான் போடா ஜாடு பாடு பாடு அன்புமணி திமுக மயிர கூட புடுங்க முடியாது உங்க அப்ப உன்னை காலி கொண்டாடுப்ப பாட்டாளி மக்கள் கட்சியே முடிச்சுட்டான் பாட்டாளி மக்கள் கட்சி கட்சி முடிச்சுட்டான் தலித்துக்கும் வன்னிகளுக்கு சண்டை உறவன் யாருன்னு கேட்டா இந்த ஜாதி சண்டைக்காரன் இந்த குடிகாரனா இவன் அன்புமணி உலகமாக குடிகாரன் யாருன்னு கேட்டா அன்புமணி உலகமாக குடிகாரன் தினம் நைட்டானா ரெம்மி மார்டின் ஒரு ஃபுல் போடாமல் தூங்கவே மாட்டான் அவன் பிராண்டே நான் சொல்கிறேன் பாரு அன்பு மணி அண்டுமணி பிராண்டு ரெம்மி மார்டின் சாயங்காலம் ஏழு மணிக்கு ஆரம்பிச்சா நைட்டு பதினொரு மணிக்கு ஒரு புல் முடிவான் நல்லா முக்கால் கிலோ சிக்கனும் அரை கிலோ மட்டனு நல்ல சாதம் ரசம் குழம்பெல்லாம் சாப்பிட்டு தான் படுத்து தூங்குற குடிகாரன் நான் இவன் பூரண முதலுக்கு பற்றி பேசுறான் இவன் சொல்கிறான் நூற்றி எட்டு நாளில் திமுக ஆட்சியை முடிச்சிடா போடாடே பொறம்போக்கு போ எம்எல்ஏ டெபாசிட்டே வாங்க மாட்டான் அண்டுமணி உனக்கு செருப்படி உங்க அப்பா ராமதாஸ் உன்னை செருப்பார் அடிப்பார்